Tamil சினிமாவின் முன்னணி இசையமைப்பாளராக வலம் வருபவர் யுவன் சங்கர் ராஜா. ஆரம்பத்தில் இவர் இசையமைத்த படங்கள் தோல்வி அடைந்தாலும் தன்னுடைய உழைப்பால் இன்று தனக்கென ஒரு ரசிகர் கூட்டத்தை சம்பாதிச்சிருக்கிறாரு. மன்மதன், மங்காத்தா, பையா போன்ற பல படங்களுக்கு இசையமைத்து பிரபலமானார். தற்போது இவர் நடிகர் விஜய் நடிப்பில் வெளியாக உள்ள கோட் படத்திற்கு இசையமைச்சிருக்கிறாரு. இந்த படத்தோட 3 பாடல்கள் ஏற்கனவே வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த நிலையில யுவன் சங்கர் ராஜா பள்ளி ஒன்றில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு மாணவர்களுடன் சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். அதில் ஆரம்ப காலத்தில் நான் இசையமைத்த படங்கள் தோல்வி அடைந்தால் அதற்கு காரணம் என் பாடல்கள் தான் அப்படின்னு நிறைய பேர் கேலி பண்ணாங்க. அதற்காக நான் மிகவும் வருத்தப்பட்டேன், ஏன் அழக்கூட செஞ்சிருக்கேன். ஆனால் அதன் பிறகு என் முழு உழைப்பையும் கவனத்தையும் இசையில் செலுத்தினேன். இன்று அதனால்தான் உங்கள் முன்பு நிற்கிறேன். உங்களால் முடியாது என்று பலர் கூறுவார்கள். ஆனால் அது எதையும் கண்டு கொள்ளாமல் நீங்கள் சென்று கொண்டிருக்க வேண்டும். அப்போதுதான் உங்களால் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு அந்த விழாவில் யுவன் சங்கர் ராஜா ரொம்ப எமோஷ்னலாக பேசியிருக்கிறாரு.